அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய நான்காவது வெள்ளிக்கிழமை. பொதுவாக ஆடியில் வந் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமை எல்லாமே நம்ம வழிபாடுகள் சிறப்பாக செய்வோம். அதில் குறிப்பிட்டு இந்த நான்காவது வெள்ளிக்கிழமையானது இந்த ஆண்டு பஞ்சமி திதியோடு வந்திருக்குங்க. பொதுவாகவே கார்த்திகை மாதத்தில் தான் இந்த பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமையில் வர்றது வழக்கம். ஆனால் இந்த முறை ஆடி மாதத்தில் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் மகாலட்சுமியினுடைய மனம் மகிழும்படி நாம் வீட்டில் வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்வாள் என்பது தான் நம்பிக்கை. அதோடு குறிப்பாக இந்த நாளில் நம்ம என்ன பொருள் வாங்கலாம், எந்த வீ நம்ம வீட்டில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், குறிப்பிட்டு இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய செயலானது நமக்கு வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். குறிப்பிட்டு மகாலட்சுமியினுடைய வழிபாடு அப்படிங்கிறது இன்றைக்கி மேற்கொள்வதால் இந்த வீடியோவுக்கு கீழே மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமே இனி வெற்றியே வெற்றியாகவே முடியும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க. ஆனால் அந்த கஷ்டத்துக்கான தீர்வு அப்படிங்கிறது நம்ம எங்கே போய் தேடணுங்கிறது யாருக்குமே பெருசாக தெரியறது கிடையாது. ஒரு நேரம் நாம் அழுவோம், ஒரு நேரம் சிரிப்போம், ஒரு நேரம் நம்ம எங்கேயாவது வெளில போயிட்டு வருவோம். நம்ம நண்பர்களோட பேசினா நம்ம கஷ்டம் தீரும், நம்ம இந்த கோவிலுக்கு போனால் கஷ்டம் தீரும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் நினச்சிருப்போம். ஆனால் குறிப்பிட்டு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம இந்த பரிகாரங்களை செய்யும்போது நமக்கான விடிவு காலம் வருது அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மை. அந்த வகையில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் சரியான முறையில் பரிகாரத்திற்கு நமக்கு பரிகாரங்களும் நமக்கான தீர்வுகளும் சொல்லப்படுது. இதை நிறைய பேர் இப்போது இந்த தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி நம்ம நேரில் போய் கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தொலைபேசியின் மூலமாகவே கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். இது நூறு சதவீதமாக உண்மையாக நடக்கிறது என்று சொல்கிறாங்க. நீங்களும் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். சரி, நாம் இப்போ ஆடி வெள்ளிக்கிழமை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய எல்லா வெள்ளிக்கிழமையுமே ஒரு ஒரு தனி சிறப்போடு தான் இருக்குது. அதில் குறிப்பிட்டு சுக்கிரனுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய வெள்ளிக்கிழமை எப்போதுமே ஒரு குறிப்பிட்ட திதி அல்லது நட்சத்திரத்தோடு வர்றது தான் ரொம்ப அதிசக்தி வாய்ந்ததாக பார்க்குறாங்க. அதில் இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தின் நான்காவது வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியோடு இணைந்து வருது. பொதுவாகவே பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே எல்லோருக்குமே வராகி அம்மன் வழிபாடு தான் ஞாபகம் வரும். ஆனால் வெள்ளிக்கிழமையில் பஞ்சமி இணைந்து வருவதும் அதில் வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வருவதும் ரொம்ப ஆற்றல் மிக்க நாள் அப்படின்னு சொல்கிறாங்க.
நாம் இந்த மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமையில் வந்தாலும் கூட அதை நாம் ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு தான் சொல்கிறோம். இது மகாலட்சுமிக்கு உரிய மிக அற்புதமான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு இது போல் வெள்ளிக்கிழமையில் எப்படி வழிபாடு செய்யலாம், குறிப்பிட்டு இந்த பஞ்சமி திதியில் நம்ம என்னெல்லாம் செய்யலாங்கிற உங்களுக்கு கருத்துக்கள் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக பதிவிடுங்க. இது மற்ற நேயர்களுக்கு பயன்படும். மேலும் இந்த ஆடி வெள்ளியோடு இணைந்து வர்றதால ஒரு குறிப்பிட்ட முறையில் மகாலட்சுமியை வழிபடும் போது செல்வ நிலை உயரும் அப்படின்னும் நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியாக அமையும் என்றும் சொல்கிறாங்க. கொடுத்த கடன் திரும்ப வரல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, கட்டுப்படுத்த முடியாத உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னாலும், மனதில் அமைதி இல்லாமல் இருக்குது என்று நினைச்சிங்கனாலும், செல்வ நிலை உயர்வதில் தடை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இவை எல்லாத்துக்கும் இந்த ஆடி வெள்ளி வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நோய், கடன், கடன் சுமை போன்ற கர்மாவில் இருந்து மீள முடியாமல் இருக்கிறவங்க கூட எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் தடை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடி மாத நான்காவது வெள்ளிக்கிழமையில இந்த போன்ற மகாலட்சுமி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. சரி, இதில் நாம் குறிப்பிட்ட எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேலே மகாலட்சுமிக்கு மல்லிகை மல்லிகை போன்ற வாசனை மலர்கள் இருக்கக்கூடிய அந்த மலர்களை சூட்டி அலங்காரம் செய்து குங்கும பூவால் அர்ச்சனை செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நெய்வேத்தியமாக பால் பாயசம் வைக்கிறத பார்த்துருப்பீங்க. அதில் பால் பாயசம் வைக்கும்போது குறிப்பிட்டு கற்கண்டு சேர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கற்கண்டு சாதம் இவையே நிறைய பேர் செய்வாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இந்த கற்கண்டு சாதம் போன்ற வெள்ளை நிற உணவுகளை படைத்து இந்த மகாலட்சுமி தேவியை வழிபாடு செய்யலாங்க. அதுக்கு பிறகு சுக்கிரஹோரை நேரமான இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ள மகாலட்சுமிக்கு முன் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். நான்கு பாதாம் பருப்புகளை எடுத்து ஒரு ஊசியில் கோர்த்து அந்த பாதாம் பருப்புகளை எரிகிற நெய் தீபத்தில் காட்டி சுட வேண்டும். மேலும் சுடுகின்ற பாதாம் பருப்புகளுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனை காட்டி பாதாம் சுடும்போது வெளிவரக்கூடிய அந்த கறியை சேகரிக்கலாம். அதாவது அந்த பருப்பை நீங்கள் வந்து நெருப்பில் காட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு ஸ்பூனை நம்ம கவுத்தி வச்சு அந்த அந்த மேலே படிக்கக்கூடிய அந்த கருப்பாக படியக்கூடிய கறியை சேகரிக்கிறோம். மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து குங்குமப்பூவை நல்லா பொடியாக பொடித்து கொள்ளலாம். சிறு துண்டு பச்சை கற்பூரத்தையும் நன்கு மாவாக பொடித்து எடுத்துக்கலாம். இந்த பொடியோடு ஏற்கனவே சேகரித்த கறி மற்றும் குங்குமப்பூ பொடி ஆகியவற்றை கலக்க வேண்டும். இவற்றோடு சிறிதளவு புனுகு மற்றும் சுத்தமான பசு நெய் ஆகியவற்றை நன்கு கலந்து ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழில் சேகரித்து வச்சுக்கலாங்க.
மை போன்ற இந்த பொருளுக்கு ஸ்ரீ அஞ்சனம் அப்படின்னு பெயர் வருது. இது மகாலட்சுமி வசியத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். பஞ்சமி திதி அன்னைக்கு மகாலட்சுமிக்கு விருப்பமான ஐந்து பொருட்களை கொண்டு ஸ்ரீ அஞ்சனம் தயாரிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி, இதுக்கு மேலே வேணும் எல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மை போன்ற இந்த அஞ்சனத்தை தினமும் அல்லது வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் யார் வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். இந்த அஞ்சனத்தை நெற்றியில் வைக்கும்போது ஓம் ஸ்ரீம் நம என மூன்று முறை சொல்லி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது ஓம் ஸ்ரீம் நம என்று மூன்று முறை சொல்லி வைக்கலாம். முக்கியமாக முக்கியமான வேலையாக வெளியில் போகும்போது, கொடுத்த கடனை திரும்ப கேட்க போகும்போது இவையெல்லாம் நெற்றியில் நாம் வச்சுட்டு போகலாங்க. இந்த ஸ்ரீ அஞ்சனத்தை நெற்றியில் வைத்து கொள்ளும்போது உடலும் மனமும் குளிர்ச்சியாக இருக்கிறத நம்மளால் உணர முடியும். மன அமைதியுடன் இருப்பீங்க. மேலும் நகைகள் அடமானத்தில் இருக்குது, என்னால் திருப்பவே முடியல அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை. நமக்கு அந்த அப்படி இருக்குது அப்படின்னா செல்வ நிலை உயர வேண்டும், அந்த நகைகளை அடமானத்திலிருந்து எடுக்க வேண்டும், நம்ம எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நெற்றியில் இந்த அஞ்சனத்தை தினமும் வைத்து கொள்ளும்போது கண்டிப்பாக அது நல்ல ஒரு முறையாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒவ்வொரு திதிக்கும் உரிய தெய்வங்கள் மற்றும் உபதேவதைகளை வழிபாடு செய்வது வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்க உதவும் அப்படிங்கிறது ஐதீகங்க. இதில் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது நாளை தான் நாம் பஞ்சமி திதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பஞ்சமி திதி வராகி வழிபாடு என்பது ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த வழிபாடாக அமையுது. தேய்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு கடன்கள், எதிரி தொல்லை இவையெல்லாம் நம்ம நீங்குவதற்கு வராகி வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே போல் வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடு, மனை, நிலம் வாங்க, வணிகம் செழிக்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க வழிபாடு செய்யலாம். மிக அபூர்வமாக வெள்ளி அன்னைக்கு ஆடி வளர்பிறை பஞ்சமி வருது. இது ரொம்ப விசேஷமானது தான். இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியான ராஜராஜேஸ்வரிக்கு தகப்பன் குருஸ்தானத்தில் திகழ்ந்த வராகி அம்மனை அம்பாளுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் பூஜித்து வேண்டிக் கொள்வது வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்கும் அப்படின்னும், அம்பிகைக்கு படைத்தளபதியாக நின்று போரில் வெற்றி பெற உதவிய வராகி அம்மன் வழிபாடு எப்பேற்பட்ட எதிரி, பகை, கடன், கர்ம வினை உள்ளிட்டவற்றையும் நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இப்படி ஒரு வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி வந்து சேர்ந்திருக்கு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பஞ்சமி திதி வெள்ளிக்கிழமை. இந்த பஞ்சமி திதியின் தொடக்க நேரம் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது பன்னிரெண்டு முப்பத்தி ஏழு மணி அப்போருந்து தொடங்கி ஆடி வளர்பிறை பஞ்சமி திதி தொடக்க நேரமான சனிக்கிழமை ஆகஸ்ட் பத்து ஒன்று பத்து காலை இந்த நேரம் வரைக்கும் வளர்பிறை பஞ்சமி வெள்ளிக்கிழமை முழுவதும் இருக்குது. அதனால் இந்த நாளை நீங்கள் தவற விடாமல் வழிபாடு செய்யுங்க. பொதுவாகவே நாம் இந்த வழிபாடு செய்யும்போது வராகி அம்மனுக்கு விரலி மஞ்சள் மாலை, மாதுளை பூ மற்றும் பழத்தை வைத்து அர்ச்சனை செய்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இவையெல்லாம் ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் மூலமாக ரொம்ப குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயங்கள். நீங்கள் இவையெல்லாம் கடைபிடித்தீங்க அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகளையும் மிகப்பெரிய சாதனைகளையும் நம்மளால் படைக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆடி வெள்ளிக்கிழமை வழிபாடு பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.